Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் மாட்டு பொங்கல் அதுவுமா என்ன நடக்க போகுது, என்ன விசேஷம் நடக்க போகுது, என்னென்ன சிக்கல் வர போகிறத பற்றி பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சொன்ன மாதிரியே பொங்கல் செஞ்சு காட்டி, மாஸ்க் காட்டி, பர்ஃபார்மன்ஸ் காட்டி பின்னிட்டாங்க. எப்படி இருந்தாலும் கேட்குறீங்க? ஆமாங்க, அதுக்காக நான் சதியை நம்ம மல்லி எந்த சதியும் பண்ணலைங்க. சிம்பிள் வெண்பாவை வச்சு லைட்டாக காய் மூவ் பண்ணாங்க. அவங்க பெரியம்மா மல்லிக்கே தெரியாமல் ஒரு சில ஜிஜிக் புஜிக் வேலைலாம் பண்ணாங்க. அதனால தான் நம்ம மல்லி ஜெயிச்சாங்க, எல்லாம் ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்கன்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க, நம்மளோட ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்க, அதாவது நம்ம விஜய் என்ன பண்ணுறாருன்னா, சரி ஓகே ரெண்டு பேரும் ரெண்டு பொங்க பானை வைங்க, யாரோட பொங்கல் நல்லா வருதோ அதையே சாமிக்கு படைக்கலாம்னு சொல்ல, இதை கேட்ட நம்மளோட ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் ஓகேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்கள பற்றி அவங்களுக்கு தெரியுமே, குறுக்கு வழியில் ஜெயிக்கிறது எப்படி, என்ன பண்ணணும், எப்படி எது பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க என்ன பண்ணுறது நம்ம மல்லியை ஊனிறாங்க, பெரியம்மா ம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பொங்க பானை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த டைமில் பானையில் கொஞ்சம் உப்பு போடணும்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்க, உப்புக்கு பதிலாக சர்க்கரையை மாற்றி ஏதாவது பண்ணிடு அப்படின்னு ராஜேஸ்வரி வந்து ரஞ்சிதாவுக்கு சொல்ல, ரஞ்சிதாவும் டக்கு புக்குன்னு மாற்றி வைக்கிறாங்க. கற்கண்டு எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்க உப்புக்கு பதிலாக. என்ன எடுத்து அப்படியே போட்டுருவாங்களே, பார்க்க மாட்டாங்களே அப்படின்னு ஒரு ஃபீலில் வைக்கிறாங்க. பட் யாருக்கும் தெரியாத ட்விஸ்ட், நம்ம பெரியம்மா அதை ஸ்வைப் பண்ணிடுறாங்க. ஆமாங்க, அவங்க கிட்ட இருக்கிற பொருளை இவங்ககிட்டயும், இவங்ககிட்ட இருக்கிற பொருளை அவங்ககிட்டயும் மாற்றி வைக்க, இது தெரியாமல் பானையில் பானையை பற்ற அடுப்பு பற்ற வச்சு பானையை வச்சு அது மேலே கொஞ்சம் அள்ளி போட்ட உடனே பட்டு பட்டுன்னு வெடித்த உடனே பாலை ஊற்றி சாதத்தை போட்டு ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் போக போக தான் தெரியுது அது சர்க்கரை பொங்கலாங்க. ஏற்கனவே கற்கண்டு, அதுக்கப்புறம் ஸ்வீட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க சர்க்கரை அது இதுன்னு போட்டு எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. இந்த நம்ம மல்லியும் பனை வெல்லம் இந்த மாதிரி நாட்டு வெல்லத்தை போட்டு இவங்க ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. நடுவில் ஏலக்காய் அதிகமாக போட்டால் ஸ்மெல்லு ஓவராகி டேஸ்ட் ஒரு மாதிரி சாப்பிட முடியாது, மல்லித்தூள் கலந்துரு, இல்லை அவங்க ஏலக்காயில் லைட்டாக மிக்ஸ் பண்ணி போட்டுருந்தா இது ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி நம்ம ராஜேஸ்வரி எதையோ ஒன்று கையில் கொடுக்க நம்ம ரஞ்சிதா அதை கொண்டு போய் போட போகிறாங்க. திடீர்னு அந்த இடத்துக்கு நம்ம விஜய் வந்துட்டாருங்க. நம்ம மல்லி உள்ளே போய் எதை எடுத்துட்டு வர போன கேப்பில் போடலாம்னு நினச்சாங்க, நான் மிஸ் ஆகிடுச்சு. உடனே ராஜேஷ் ரஞ்சிதா என்ன பண்ண தெரியாம முழிச்சிட்டு இருக்க நம்ம விஜய் கேட்குற, என்ன இது இதுன்னு கேட்க, ஸ்மெல்லுக்காக ஏலக்காய் அப்படியா, சரி போடு கூட அக்காவுத்துல போடலான்னு வாங்கி அக்காவுக்கு இப்போ போட விஜயே போட்டாருங்க. பெரிய போடு அக்காவுக்கு, தன் வாயை தனக்கு எதிரின்ற மாதிரி தான் தம்பியை தமக்கு வச்சான் பற்றி ஆப்புன்னு தெரியாமல் நம்ம ராஜேஸ்வரி உள்ளே இருக்கா, ரஞ்சிதா வெளியே இருக்கா. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் ராஜேஸ்வரி வந்து போட்டேன்கிட்ட மாமாவே போட்டார். ம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சமையலெல்லாம் முடிஞ்சோடனே பொங்கல் பானையை வச்சு செக் பண்ணுறாங்க யாரோட பெஸ்ட்டாக இருக்குன்னு. பார்த்தா ராஜேஸ்வரி இது வாயில் வைக்க முடியலைங்க. வச்சா டேஸ்ட்டு சக்கரை தூக்குது, ஸ்மெல்லு தூக்குது, ஐயோ முடியலன்னு டென்ஷன். மல்லிகை சாப்பிட்டா அடி போலி செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம விஜய் மல்லியோட தான் நல்லா இருக்குன்னு செலக்ட் பண்ண பெரியம்மாவும் மல்லின்னா கில்லி சொல்லி அடிக்கிறது தான் மல்லி ஸ்டைல் அப்படின்னு டயலாக் கூட ரஞ்சிதாவை கூட மூஞ்சி சுருங்கி போச்சு. ராஜேஸ்வரிக்கு அப்படியே தலை வெடிச்சு போச்சுங்க. அப்படியே சுருன்னு கோவம் வேறுது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். நல்லபடியாக ஃபேமிலியாக நம்ம மல்லி, விஜய், அவங்க பொண்ணு, அப்புறம் மல்லி பெரியம்மா எல்லாரும் சேர்ந்து கொண்டாட ரெண்டு பேர் மட்டும் சைடில் கானில் நிற்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இனி என்னென்ன நடக்க போகுதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. You tata, bye bye.